ஹாய் மக்களே, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போறோம்னா, என்னோட சின்ன gold collection video தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதான் என்னுடைய சின்ன gold collection. ஃபர்ஸ்ட் நம்ம நெக்லஸ் பார்த்துடலாம். இது பாடி சரவணாவில் வாங்கினது. இது 2.5 சவரன் இது. ஸோ எனக்கு இந்த லீஃப் மாடல் ரொம்ப பிடிச்சிருந்ததுனால நான் செலக்ட் பண்ணிட்டேன். இது கல்யாணத்துக்கு தான் அம்மா வாங்கி கொடுத்தாங்க. எனக்கு 3 அக்கா, 3 அக்காக்கிட்டேயுமே இந்த கேரளா மாடல் தான் இருந்தது. அதனால் எல்லாரும் ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, நீ அந்த மாடல் வாங்காத, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பார்த்து எடுத்துக்கோன்னு சொன்னாங்க. அதனால நான் இதை செலக்ட் பண்ணிட்டேன். இது எல்லாத்துக்குமே போட்டுக்கலாம். ஃபேன்சி சாரீக்கு, சில சுடிதாருக்குமே இது நல்லா சூப்பராகவே இருக்கும். ஒன்று போட்டாலே நல்லா கழுத்து நிறைஞ்சிருக்கும். அதனால இது ஓகே அப்படின்னு சொல்லி இதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். நெக்ஸ்ட்டு ஆரம், இதுவும் பாடி சரவணா தான் வாங்கினது. இது 4.5 பவுனு. ஸோ இந்த டிசைன் வந்து சிம்பிளாக இருந்தாலும் நீட் லுக்காக இருக்கும். அதனால எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. எல்லா சாரீக்குமே சுடிதாருக்குமே இது நல்லா சூப்பராகவே இருக்கும். இதை வாங்க 2 lakhs எடுத்துகிட்டு போகணும். 2 lakhs மேலேயே ஆயிடுச்சு. அப்புறம் கையில் ஒரு பிரேஸ்லெட் போட்டிருந்தேன், அதையும் விற்றாச்சு. அப்புறம் அக்கா கொஞ்சம் கொடுத்தாங்களா, சேர்த்து தான் இதை வாங்கணும். நெக்ஸ்ட்டு பிரேஸ்லெட், இது எங்கள் ஹஸ்பண்ட் தான் வாங்கி கொடுத்தாரு. மார்ச் 4 அப்போ வாங்கி கொடுத்தாரு. தாம்பரம் சரவணா ஸ்டோர் தான் வாங்கணும். இது 4 கிராம். இது மார்ச் 4 அப்போ தான் வாங்கி கொடுத்தாரு. நான் கன்சீவாக இருந்ததுனால இந்த 1 இயர் எனக்கு எதுவுமே வாங்கி தரல, எந்த கிஃப்ட்டும் வாங்கி தரல. அதனால் கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு. இது வேஸ்டேஜ் மட்டும் 12% போட்டாங்க. அமௌண்ட் வந்து 27,000 கிட்ட வந்தது. இது ரெகுலர் வியர் பண்ணுறதுக்காக இந்த பிரேஸ்லெட் வாங்கிட்டேன். நெக்ஸ்ட்டு என்னுடைய பேங்கிள்ஸ். இது வந்து ஒன்று ஒன்று ஒரு ஒரு பவுனு. இது வந்து நான் ஒரு ஆர்டி போட்டிருந்தேன், 5,000க்கு ஒரு ஆர்டி. அந்த ஆர்டி முடிஞ்சது கரெக்டாக 62,000 கிட்ட வந்தது. கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு இந்த பேங்கிள்ஸ் நான் வாங்கினது. இந்த மாடல் தான் பார்க்க பார்வையாக இருக்கும், ஒரு ஒரு பவுனில் வரும்னு சொல்லி அம்மா வாங்க சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இது எங்கள் அப்பா ஒரு சீட்டு போட்டார், டெய்லி இரநூறுபா இரநூறுபா பே பண்ணணும்னு சொல்லி. அதை பே பண்ணும்போது கரெக்டாக ஒரு சவரத்துக்கு பே பண்ணிட்டாரு. நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு 1.25 சவரத்துக்கு இந்த கம்மல் வாங்கினேன். இது வந்து நான் சாரீக்கு மட்டும் தான் நான் வியர் பண்ணுவேன். அதுவும் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாங்க. மற்றபடி இது வீட்டில் தூங்கிட்டு இருக்கோம். இது இந்த பேங்கிள்ஸ் வந்து எங்கள் ஹஸ்பண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம் வாங்கி கொடுத்தாரு. எனக்கு பேங்கிள்ஸ் போட ரொம்பவே பிடிக்கும். ஒரு சவரத்துக்கு தான் அப்போ காசு இருந்தது. ஸோ அதனால இந்த அதே மாடலில் சேம் மாடலில் வாங்கிக்கலாம்னு வாங்கி வச்சாச்சு. இப்போ 3 பேங்கிள்ஸ் என்கிட்ட இருக்குது. இது வந்து 4 கிராம், ஸோ அரை பவுன் இது. ஸோ பார்க்கவே நல்லா பார்வையாகவும் இருக்கும், நல்லா வெயிட்டாகவே இருக்கும். அந்த டைமில் இந்த மாடல் நல்லா ஃபேமஸாக இருந்தது, அந்த தொங்குற மாடல். அதனால இதை நான் வாங்கிட்டேன். இது ரெகுலராகவே எல்லாத்துக்கும் நான் வியர் பண்ணிப்பேன். நான் 3000 ஒரு ஆர்டி போட்டு அதில் வாங்கினது. இது எங்கள் ஹஸ்பண்ட் வாங்கி கொடுத்த டைமண்ட் ரிங். எனக்கு சின்ன சின்னதாக ரிங் போட ரொம்பவே பிடிக்கும். நான் ஆல்ரெடி ஒரு டைமண்ட் ரிங் ஒன்று போட்டிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு இவரும் வாங்கி கொடுத்தாரு. அது 1 கிராம் தான் அது. ஸோ 13,000 கிட்ட வந்தது. நான் இப்போ இந்த கையில் போட்டிருக்கிறதும் டைமண்ட் ரிங் தான். அது 10,000 சரவணா ஸ்டோரில் வாங்கினது. ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன ரிங் போடுறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். கிட்ட 30 பவுன் 50 பவுன்லாம் நகை இல்லை.
ஸோ என்னோடய சிம்பிளான gold collection பார்த்தீங்களா? இது எல்லாமே நான் வந்து ஆர்டி போட்டு தான் ஒவ்வொன்றும் வாங்கினது. என் அம்மா வந்து என்ன தான் கல்யாணத்துக்கு வாங்கி கொடுத்தாலும் அதெல்லாமே நான் சேர்த்து வச்சு தான் வாங்கினது. இப்போ எனக்கு மேக்ஸிமம் நான் ஒர்க் பண்ணதில் வந்து சேலரி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 30,000 கிட்ட வந்தது. நான் வீட்டுக்கு வந்து 15 தான் கொடுப்பேன், மற்ற எதுவும் கொடுக்க மாட்டேன். ஒரு ஆர்டி போடுறது இல்லைனா சேர்த்து வைக்கிறது, அப்படி வச்சு ஒரு ஒரு நகையும் நான் வாங்கி சேர்த்து வச்சது தான். ஸோ கல்யாணத்துக்கு அப்போ வந்து ரொம்ப ஈஸியாக இருந்தது அப்பாவுக்கு. கல்யாண செலவு மட்டும் தான் பார்த்தாரு. நகை வந்து பெருசாக எல்லாமே நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சதுனால எல்லாமே வீட்டில் இருந்தது. அந்த ஒரு இஎம்ஐ முடிஞ்சதுக்கப்புறம் தான் இன்னொரு இஎம்ஐ நான் வாங்க ஆரம்பிப்பேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து சின்ன சின்னதாக எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணதே அந்த ஆர்டி தான். அந்த ஆர்டியும் அதுக்கப்புறம் என்னுடைய சேவிங்ஸும் தான். எங்கள் அப்பா கிட்ட ஒரு 1000 ரூபாய் எங்கள் அப்பா என்கிட்ட கடன் கேட்குறாரு, சும்மா கேட்குறாரு, காசு இல்லைம்மா அப்படின்னு கேட்டாலுமே நான் ஒரு 1000 ரூபாய் கொடுத்துட்டு 2 நாள் கழிச்சு அப்பா எங்கே 1000 ரூபாய் வாங்கினீங்களா கொடுங்க அப்படின்னு நான் கேட்பேன். அப்புறம் அவர் என்ன பண்ணுவார், அம்மா நாளைக்கு தரமா அப்படின்னு சொன்னால் அடுத்த மாதம் சேலரியில் நான் மைனஸ் பண்ணி தான் நான் கொடுப்பேன். ஏன்னா அப்போ தான் வந்து தெரியும். ஏன்னா அவரும் செலவு பண்ணிட்டா நானும் செலவு பண்ணிட்டேன்னா சேர்த்து வைக்க முடியாது. ஸோ என்னை எவ்வளோ தான் எங்கள் அப்பா திட்டிருப்பாருன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா இது வரைக்கும் நான் முழு சம்பளம் எங்கள் அப்பாட்ட நான் கொடுத்ததே இல்லை. நான் வாங்கும் போது 8000 ரூபாய் கிட்ட நான் சம்பளம் வாங்கினேன். 8000 10,000 மாறிச்சு, 15 மாறிச்சு, அப்புறம் 20 மாறிச்சு, 25 30 கிட்ட நான் வாங்கினேன். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு நான் கொடுத்த சேலரின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக 30 வாங்கும் போது நான் 12 தான் கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா நான் கொடுத்ததில்லை. நீங்களும் சரி எல்லாரும் ஒரு சின்ன ஆர்டி மாதிரி போட்டுக்கோங்க. என்னதான் நம்ம வந்து கோல்டில் போய் நம்ம அங்கே போய் ஒரு சீட்டு ஓப்பன் பண்ணி கட்டினாலுமே ஆர்டின்றது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகிடும். இப்போது நம்ம சீட்டு கட்டுறோம் அப்படின்னா ஒரு மாதம் கட்டுவோம், ஒரு மாதம் கட்ட முடியாது, திடீர்னு பைசா இருக்காது, இல்லை மறந்துடுவோம், லேட் ஆகிடும். ஆனால் ஆர்டின்றது நீங்கள் மறந்தாலும் சரி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போயிடும். அதனால நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு மாதமும் கரெக்டாக எடுத்து வச்சுருவோம், அக்கௌண்ட்டில் கரெக்டாக வச்சுருவோம், அது ஆட்டோமேட்டிக்காக டெபிட் ஆகிடும். இப்போ நீங்கள் ஒரு 5000 போடுறீங்க இல்லை 3000 போடுறீங்க அப்படின்னா உங்களுக்கு சப்போஸ் நடுவில் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் அதை க்ளோஸ் பண்ணி உடனே நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால நான் வந்து அப்பத்துலேருந்தே அம்மா சொல்லி சொல்லி எனக்கு இது பண்ணதுனால நான் வந்து சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக சேர்த்து வைக்க ஆரம்பித்தேன். நான் வந்து ஒரு ஜுவல்ஸ் எப்போ போட்ட ஆரம்பித்தேன்னா நான் காலேஜ் வரைக்குமே என்கிட்ட ஒரு செயின் கூட இருக்காது, செயின் கூட இருந்தது கிடையாது. ஒன்ஸ் நான் வேலைக்கு போனதுக்கப்புறம் நான் சம்பாதிச்சதுக்கப்புறம் தான் சின்ன சின்னதாக எங்கள் சார் சொன்னதுக்கப்புறம் ஒரு ஆர்டி போட ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் சின்ன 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 நகையாக நான் சேர்த்து வச்சு நான் வாங்க ஆரம்பித்தேன். இப்போ வரைக்குமே ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு பர்த்டே எது வந்தாலுமே பெருசாக நாங்கள் வந்து நிறைய செலவு பண்ண மாட்டோம். ஒரு சின்ன 1 கிராம் ஆச்சும் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவோம். ஏன்னா சேர்த்து வைக்கணும் அப்படின்றதுக்காகவே நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலி வந்து இவ்வளோ தான் சம்பளம் அப்படின்னா நம்ம வந்து அதை வந்து கொஞ்சமாச்சும் எடுத்து தனியாக வச்சிடணும். அதை வச்சுட்டு அதுக்கப்புறம் செலவு பண்ணணும். ஆடம்பரமாக நம்ம செலவு பண்ணிட்டோம்னா நகைன்றது நம்ம கையில் இருந்தால் எப்போ வேணாலும் நம்ம போய் நம்ம வச்சு எடுத்துக்கலாம், இல்லை போய் நம்ம வேறு எதனா வாங்கிக்கலாம். ஸோ அதனால் நகையில் நம்ம வந்து சேர்த்து வைக்கிறது ரொம்பவே நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க என் சேனலில். நான் இந்த ஆர்டி எப்படி ஓப்பன் பண்ணணும், எப்படி சேர்த்து வைக்கணும் அப்படின்றத நான் அடுத்த வீடியோவில் போடுறேன். Bye bye.